விஷால் நிலைமையை நினச்சாதான் ரொம்ப பரிதாபமாக இருக்குது. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நேற்று நம்ம விஷாலுக்கும் தர்ஷிகாவுக்கும் இடையிலான காதல் வந்து பிரேக்கப் ஆயிருக்கு. ஸோ ரெண்டு ரூட் இருந்தது. ரெண்டு ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூட் வந்து டெட் எண்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இன்னொரு ரூட் வந்து ஓப்பனில் இருக்குது. ஸோ அந்த ரூட்டை வந்து எப்படி வந்து பிடிச்சி போகிறாரு, இல்லை வந்து அதுவும் வந்து டெட் எண்ட் ஆயிருதா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம அன்சிதாக்கா உள்ளே வந்தால் தான் நம்மளுக்கே வந்து தெரிய வரும். அப்படி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நேற்று வந்து தர்ஷிகா உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்த உடனே யார் யாரெல்லாம் இவங்க விஷயத்தை பற்றி வந்து பேசினாங்களோ அவங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஹிட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரவீந்திரா போயிட்டு டேரெக்டாக வந்து அடித்தாங்க. ரவீந்திரா வந்து அடித்து இந்த மாதிரி இப்படி வந்து பேசிடக்கூடாது, இந்த மாதிரி பேசுனீங்களே அது வந்து தப்பு அப்படின்னு சொன்னோடனே, நீங்கள் இந்த மாதிரி தப்புன்னு சொல்கிறீங்களே, என்னோடய பர்ஸ்பெக்டிவ் நான் பார்த்ததை வந்து சொல்கிறேன். நான் வந்து பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து வெளியில் இன்டர்வியூஸில் வந்து சொல்லியிருந்தீங்களா விஷால் வந்து எனக்கு வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இன்டர்வியூஸில் வந்து உடச்சி பேசியிருந்தீங்களா, அதனால தான் நான் வந்து பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவீந்திரன் வந்து பேசினார். பட் நம்ம தர்ஷிகா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, கடைசி வரைக்கும் தான் பேசுனதே நியாயம், நான் வந்து விஷாலை வந்து எந்த ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து அழுத்தி பேசல, அவனை வந்து தாழ்த்தி பேச கிடையாது, அவனை வந்து அசிங்கப்படுத்த கிடையாது, அது வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இடையிலமானது, நாங்கள் ரெண்டு பேரும் பேசி வந்து முடிவு பண்ணிக்கிறோம், அதில் யாரும் வந்து இன்வால்வ் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரவீந்திரன் வந்து அவங்க மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னா அடித்து பேசிகிட்டு இருந்தால் அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரியுது, என்ன அப்படின்னா, தர்ஷிகா அவங்களுடைய மைண்ட் செட்டில் வந்து இதுதான் வந்து இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அது வந்து பர்சனல், இது வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமானது அப்படின்ற இந்த ஒரு முடிவை வந்து எடுத்திருந்தாங்க அப்படின்னா அந்த முடிவை வந்து எங்கேயுமே வந்து சொல்லியிருக்கவே கூடாது. எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமானது, அதை பற்றி வந்து கொஷின் கேட்காதீங்க, இன்டர்வியூலேயே கேட்டிருந்தாங்க அப்படின்னாலுமே அதை பற்றி வந்து கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறதுக்கு வந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் வந்து ஆயிருக்காது. ஆனால் இன்டர்வியூவில் போயிட்டு வந்து உடச்சி பேசிட்டு அந்த இன்டர்வியூஸ்லாம் பார்த்த போட்டியாளர்கள்லாம் உள்ளே வரவங்க எல்லாருமே கண்டினியூ வந்து விஷால் வந்து இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் கொடுத்த இன்டர்வியூ அதை பார்த்தாங்க, பார்த்ததுனால கூட அந்த போட்டியாளர்கள் ஓகே இதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. நீங்கள் பண்ணது தப்பு, நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு குத்தம் சொல்கிறதுல வந்து எந்த வித பயனும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. எந் இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வந்து தர்ஷிகாமலே பெரிய தப்பு இருக்குது. அவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்க, அந்த விஷயம் வந்து பண்ணிட்டு அது வந்து வெளியில் வந்து போய் சேரக்கூடாதுன்னா அதை வந்து பொது வெளியில் நீங்கள் பேசாமல் இருந்திருக்கும், உங்கள் மேலே தப்பு வச்சுட்டு நீங்கள் வந்து மற்றவங்களை குத்தம் சொல்கிறதுல அது வந்து எந்த விதத்தில் வந்து எடுத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக வந்து புரியல. அதுக்கப்புறம் போனாங்க, சாச்சனாவை அடித்தாங்க. சாச்சனாவை அடிச்சு அடியில் பார்த்தீங்கன்னா சாச்சனாவை வந்து எழவே முடியல. கற்று கற்றுன்னு பார்த்தீங்கன்னா கற்று கற்றுன்னு கத்தி கதறி கதறி ஒரு மணி நேரம் அழுதுருந்தாங்க. பிக் பாஸ் கூட கொஞ்சம் கூட மனசு இல்லாமல் அவங்கள காம் டவுன் கூட பண்ணாமல் அவரும் பார்த்தீங்கன்னா அள விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்த அந்த விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, எப்படியா இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு கான்வர்சேஷன் வச்சுப்பாங்க. நம்ம விஷாலும் அஞ்சு இவங்க சாரி அன்சிதானே வருது, நம்ம விஷாலும் தர்ஷிகாவும் ஒரு கான்வர்சேஷன் வந்து வச்சுப்பாங்க. எப்படா அப்படி கூட நல்லா பழகிட்டு என்னை லவ் பண்ணுற மாதிரி ஒரு இதெல்லாம் சீனெல்லாம் வந்து போட்டு கடைசியில் நான் வந்ததுக்கப்புறம் அங்கே பிடிச்சிட்டு பார்த்தியாடா அப்படின்னு சொல்லலாம் கேட்பாங்கன்னு நினச்சேன். பட் வந்து அங்கே நடந்த ட்விஸ்டே வந்து வேறு. அந்த இடத்துல நம்ம விஷால் வந்து அதே ஸ்டாண்டில் நிற்கிறாரு. பாரு, எனக்குள்ளே வந்து என்ன சொல்கிறது, நான் வந்து ஜஸ்ட் ஃபார் ஃப்ரெண்டாக தான் இருந்தேன், நீ அந்த ஃபீலிங்கோட வந்தால் நானும் வந்து நிறைய டைம் வந்து சொல்ல ட்ரை பண்ணேன், நீ வந்து அதை புரிஞ்சிக்கல. அதுக்கு வந்து தர்ஷி சொல்கிறாங்க, ஆமாம் எனக்குள்ளே வந்து அந்த ஃபீலிங் வந்து நான் வந்து அப்போயே வந்து புரிஞ்சிருக்கணும், நான் வந்து அதை புரிஞ்சிக்காமல் போயிட்டேன், நான் எனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆசையில் நானும் அதே மாதிரியே வந்து அவங்ககிட்ட வந்து பேசி பழகி அப்படியே இருந்ததுனால அது வந்து வெளியில் வேறு மாதிரி வந்து போயிடுச்சு. எங்கள் அம்மா பதினஞ்சு நாள் எங்கிட்ட வந்து பேசல, ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதனால் வந்து என்ன அப்படின்னா உன் மைண்டில் வந்து அந்த மாதிரி இல்லைல்ல, எனக்கும் வந்து அந்த மாதிரி இல்லை, நம்ம வந்து இதோட வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் அம்மா ரிங்கை கொடுத்தல அந்த ரிங்கை குட்றா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிங்கை வாங்கின்னு பிரேக்கப் பண்ணி விட்டாங்க. ஐயோ, நம்ம அதுக்கப்புறமா நம்ம விஷாலோடைய ஃபேஸை பார்க்கணுமே. ஏன்டா டேய் உனக்கு என்ன பிரச்சனை, நீ ஃப்ரெண்டாக இருக்க, அவன் என்ன சொன்னான், நம்ம ஃப்ரெண்டாக இருந்துக்கலாம், நம்மளுக்குள்ளே இந்த மாதிரி வேணாம், நான் வந்து தப்பாக வந்து ஃபீல் பண்ணிட்டேன், எனக்குள்ளே வந்து அந்த ஆசை இருந்தது, அந்த எண்ணம் இருந்தது, அதனால தான் நான் வந்து அந்த அளவுக்கு வந்துட்டேன், நான் வந்து புரிஞ்சிருக்கணும், என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷிகா வந்து ஒத்துக்குன்னு போகிறாங்க. நீ வந்து ஓகே இப்போதாச்சும் புரிஞ்சுல, ஓகேம்மா விடுமா, நம்ம வந்து ஜஸ்ட் ஃபார் ஃப்ரெண்டாக இருந்துக்கலாம்னு சொல்லணும்ல. ஆனால் நீ அந்த இடத்துல அந்த வார்த்தையை சொன்னியா, அந்த இடத்துல கூட பார்த்தீங்கன்னா நம்ம விஷால் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறான். தர்ஷிகா வந்து ரிங்கை வாங்கிட்டு போயிட்ட அப்புறம் சாச்சனா வந்து கேட்பாங்க, கேட்கும்போது ரிங்கெல்லாம் வாங்கிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறான். என்னத்துக்கு உனக்கு ஃபீலிங்கு, ஃப்ரெண்டாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னத்துக்கு உனக்கு ஃபீலிங்கு? ஒருவேளை நீ லவ் பண்ணுறவனா இருந்து உங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில இருந்த அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிருந்தது அப்படின்னா நீ வந்து கவலைப்படலாம். நீ எல்லா இடத்துலையுமே நான் வந்து உன்னை ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன், எனக்குள்ளே வந்து அந்த எண்ணமே கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் வந்து சொன்னல, இப்பயும் அதை தானே வந்து சொல்கிறேன். அப்படிங்கிறவன் நீ எதுக்குடா வந்து ஃபீல் பண்ணுற? அப்போது உனக்குள்ளே வந்து ஏதோ ஒரு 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 சில நெருடல்கள் வந்து இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு வந்து தோணுது. என்னன்னு எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. இன்னும் அன்சிதா வந்தாங்க அப்படின்னா அவங்க என்னத்தை வந்து பார்த்துக்கிறாங்களோ, என்னுடைய அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு அவங்க என்ன கொஸ்டின் கேட்க போகிறாங்களோ எனக்கு வந்து தெரியல. ஒருவேளை அன்சிதா கூட கல்யாணம் ஆச்சு அப்படின்னாலுமே, விஷாலும் அன்சிதா ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அன்சிதா வீட்டில் சும்மாவே இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒன்றா தர்ஷிகா கிட்ட பேசினியா, அவ என்ன இன்னும் டச்சில் இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு சண்டையில் இருப்பாங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி விஷாலும் தர்ஷிகா வந்து ச கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அன்சிதாவை வச்சு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வீட்டில் சண்டை போட்டுனே இருப்பாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு வந்து ஏதாவது ஒரு பக்கம் மங்களம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து சிறப்பாக இருந்துகிட்டே இருக்குன்றது தான் என்னுடைய எண்ணமாக இருக்குது. உங்களுடைய எண்ணம் என்றதும் மறக்காமல் கமெண்டில் போடுங்க.